விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2021 ஆண்டில் அவங்களுடைய உடல்நிலையும் மனநிலையும் எப்படி இருக்கும்? கடந்த 7.5 வருஷமாக உங்களுக்கு நீண்டகால நோய்களான நீரிழிவு, இரத்த கொதிப்பு, நரம்பு, எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அறுவை சிகிச்சைகள், எதிர்பாராத விபத்துக்கள், மன அழுத்தம், டென்ஷன் போன்ற உடல் மற்றும் மன ரீதியான பிரச்சனைகளால் ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. இனிமேல் இப்போ வரக்கூடிய இந்த 2021 வருஷத்தில் உங்களுடைய உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள் எல்லாம் விலகி சந்தோஷத்தை அடைய போறீங்க.
இந்த 2021 வருஷத்துல உங்களுடைய உடல்நிலை நல்லாவே இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். உடலிலே நோய் எதிர்ப்பு சக்தி பல மடங்கு அதிகரிக்கும். ரோக காரகன் சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு ரொம்ப சாதகமாகவே இருக்கு. வயசானவங்களுக்கு உடல்நல பாதிப்புகள் எல்லாம் குணமாகும். ரொம்ப நாளா இருக்கக்கூடிய நோய் பாதிப்புகள் எல்லாமே குறையும். மருத்துவ செலவுகள் இந்த வருஷம் ரொம்ப நாளாவே குறையும். ஜனவரி, மார்ச், ஜூலை, நவம்பர் மாசத்துல மட்டும் சின்ன சின்ன டென்ஷன், சிறிய அளவில் உடல்நல பாதிப்புகள் மட்டும் ஏற்பட்டு விலகிடும். உங்களுடைய மனநிலை நன்ற ஆரோக்கியமாக இருக்கும். மன அழுத்தம் இருக்காது, மனக்கவலைகளும் இருக்காது. மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சரியான முறையில உங்களுடைய உடம்பையும் மனசையும் வச்சுக்க முடியும். உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்திலே நல்லதொரு மாற்றங்கள் தானாகவே ஏற்படும். நல்ல சத்தான உணவுகள் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையும். யோகா, தியானம் போன்ற ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய ஆர்வம் அதிகமாக இருக்கும். சிலருக்கு ஆன்மீக நெருங்கி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும்.